ஒரு நோயாளி தா நீ ஒரு நோயாளி தாய்மொழியை மறந்த தற்கொரி டிவிக்கு மாதிரி ஒரு தற்கொலை கூட்டங்க ஒரு இளவம் தெரிய இத்தனை நாள் தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தை பேசியிருக்கா என் தம்பி பேச மாட்டாப்ல

இப்போ ஓட்ராப்பில் உத்தியானம் ஆள் ட்ரம்பை போய் பார்க்க போகிறேன் இப்போ இங்கே அரப்பை புறா அறப்பைத்தியங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு என்னத்தையோ பண்ணு இப்போ ஒன்று ஒன்றா கவனி உழைப்பிலேருந்து வெளியேற்றிட்டானே இப்போ நீ என்ன பண்ணிட்ட சென்றி இங்கே போடக்கூடாது கொத்தனார் இங்கே செய்யக்கூடாது டச்சு இங்கே செய்யக்கூடாது நடவு இங்கே செய்யக்கூடாது ஆடு மாடு இங்கே மேய்க்கக்கூடாது நீ என்ன நோய் எந்த வேலைனாலும் கண்ணுக்கு தெரியாம போய் செஞ்சிருவோம் கக்குஸ்கள்னா கூட கண்ணுக்கு தெரியாம போய் கழுவிடுவோம் இப்ப தேநீர் டீ கடை வைக்கிறதா நினைக்கிறேன் ஒரு டீயின் விலை என்ன தேநீர் விலை என்ன பதினஞ்சு ரூபா யார் வச்சிருக்கா நீ மலையாளி வச்சிருக்கா நினைச்சுக்கிட்ட இப்ப பூரா ராஜஸ்தான் காரை வாடங்க ஒரு தேநீரின் விலை பதினஞ்சு ஒரு ஆயிரம் தேநீர் விற்குது எவ்வளவு வருது பதினஞ்சாயிரம் இப்ப என்ன கதை உன்னுடைய பொருளாதாரம் சிறுக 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 சுரண்டப்படும் நீ என்ன பண்ண நீ உனக்குல இருக்கிற ஒரு நோய் இருக்குல்ல இந்த சாதிக்காரப்பிளாஸ் கல்வுறதா வெங்கலாச கழுவுறதா நினைச்சா அவன் கேரளா இருந்து வந்தவன் இருந்து வந்தவன் எல்லாருக்குமே நீ தாழ்த்தப்பட்டவன் தான் கேரளா இருந்து வந்தவருக்கு நீ ஆளார் பாண்டிஸ் ராஜஸ்தான நீ எல்லாரும் தாழ்த்தப்பட்டவன் தான் அவன் என்ன பண்றான் ஒரு வெந்நீரை கொதிச்சு ஒரு இதுல கொட்டுறான் உன் குடிச்ச கிளாஸ் அதுல கோலை போடுறான் கழுவிடுறான் வித்துக்கிட்டு போயிட்டு ரெண்டு பிஸ்கட்டு நாலு சிகரெட்டு பாக்கெட்டு காசு நீ இத கிளாஸ் எச்சு கிளாஸ் கழுவப்பட்ட அரபு நாட்டுல சேக்மார்கள் கக்குசு கழுவிட்டு இருக்க இங்க மாடாடுமைக்கு அவமானப்பட்டாய் வெம்புழுதியில சுடு மணல்ல அரபு நாடுகள்ல பாலைவனத்துல ஒட்டகமேச்ச இங்க தச்சு வேலை பார்க்க கொத்தனார் வேலை பார்க்க கூச்ச இதய மலேசியா சிங்கப்பூர் ஹாங்காங் அந்த நாடுகள் வைச்ச உனக்கு ஒரு நோய் இருக்கு நீ கத்துக்க என் உடன் பிறந்தானே எந்த வேலையும் செய்யலாம் இழிவல்ல எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு என்பதை நீ கத்துக்க உழைப்பு என்பது உன்னதமானது என்பதை நீ உணர்ந்து கொள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கு இல்லை என்பதை விட்டு நீ வெளியேறக்கூடாது பொற்கொள்ளர்கள் வந்து என்கிட்ட எங்க வேலைக்கு வட இந்திய வந்துட்டான் தச்சர்கள் எங்க வேலைக்கு வந்துட்டான் டேய் எங்க ஊர்ல வட இந்திய நாற்று நட்டுக்கிட்டு இருக்காண்டா இங்கே வேளாண்மைக்கு வேளாண்மை செய்யும் தொழிலுக்கு வட இந்திய வட மாநிலத்தவர்கள் கிடைக்கும் தொடர்புக்கு அனுகூன்னு பதாக வச்சிருக்கான் டாடே இந்த தேங்காய் உரிக்க வந்து கொஞ்ச நாள்ல தோலை உரிப்பான் அப்ப என்னை தேடி வருவீ அண்ணன் பேசுறது உனக்கு சிரிப்பா இருக்கு போதிக்கும் போது உனக்கு புரியாதுரா பாதிக்கும் போது புரியுமா என்னைய தேடுவா டே நான் யாருன்னு பாரு பிறந்தவனை பாரு நான் யாரோட ஆள்னு பாரு இங்க பாரு பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள் புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல இந்த மனிதர்கள் ஒரு நாள் வீடு கட்டி வாழ்வார்கள் நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்கள் விளைநிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் அப்படின்னு நம்ம முன்னாடி ஒருத்தர் பேசியிருக்கா அவர் இப்படி பேசிட்டு இருக்கும் போது முன்னாடி இருந்த மக்கள் என்ன நினைச்சிருப்பான் பைத்தியக்கார மாதிரி பேசியிருக்கா பாலை விற்கிற மாதிரி தண்ணியை விற்பானா யாரு யாரு மாதிரி கட்டி வாழ்வா விளை எவனாவது விவசாய நிலத்தை கூறு போட்டு வீடு கட்ட வைப்பானு நினைச்சிருப்பாத்தரா தேவ என்பதை நீன் பேர நான் சொல்லும்போது இந்த சீமா எப்படியாவது பேசிட்டு இருப்பான் அப்படித்தான் தெரியுது இங்க பாரு இன்னொருத்தனை பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாடு விடுதலை அடைது செத்து ஆனால் ஆடுவோமே பல்லு பாடுவோமே அடைந்து விட்டோம் சுதந்திரம் அடையல அவன் அடைஞ்சிட்டான் வந்தே மாதுரம் என்னோம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் மாநிலம் அவனுக்கு தெரியாது உனக்கும் தெரியாது தெரியாது அவனுக்கு தெரியுது